செட்டு மாதிரியே இல்லை.
படம் நல்லா இருக்குது. ஆனா ரோஹினாலே தலை தான்.
நல்லா தான். சிஸ்டர், படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
எஸ்கே எப்படி பண்ணிருக்காரு?
எமோஷனலா இருக்கு. அவங்க அடிக்கிறப்பெல்லாம் பார்க்கவே முடியல. ஜெயரவி கேரக்டருக்கும் செட்டா இருக்கு. எல்லாருமே வந்து பார்க்கலாம். சூப்பரா இருக்கு.
ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியா எல்லாருமே வந்து பார்க்கணும் மெயினா.
படத்துல காமெடி ஏதாவது இருக்கா? அவர் ப- அவர் படத்துல
எமோஷனலா தான் இருக்கு. காமெடிலாம் இருக்காது. பட் எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
எமோஷனல் கனெக்ட் ஆகுது.
எமோஷனல் செம்மையா இருக்கு.
Okay sir.
படம் எப்படி வந்திருக்கு?
ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எஸ்கே டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி கரெக்டாக செலக்ட் பண்ணி நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்ன விஷயம் சொல்ல வந்திருக்காங்க? தமிழ் பத்தி பேசியிருக்காங்க. நாங்க
தமிழ் பற்றி நிறைய நிறைய பேசியிருக்காங்க. அஹ் த- ஹிந்தி திணிப்பு போகிற இப்போது நமக்கு ஜல்லிக்கட்டு இந்த டைம் நடந்துச்சு. ஒரு ஒரு டூ தௌசண்ட் ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி நடந்திருக்கு. டென் இயர்ஸ்க்குள்ளே அந்த மாதிரி சிக்ஸ்டீஸில் இருக்கவங்க அவங்க டைமில் இந்த மாதிரி என்ன அப்போஸ் பண்ணுற மாதிரி என்ன இதுன்னா அஹ் ஹிந்தி ஹிந்தியை வந்து ஃபுல்லாக நேஷ்னல் ஃபுல்லாக ஒரே லாங்குவேஜ் மாதிரி இருக்க மாதிரி இது பண்ணிருக்காங்க. அதை அப்போஸ் பண்ணி போராட்டம் பண்ணிருக்காங்க. அது எவ்வளோ வீரியமாக பண்ணோம் அவ்வளோ வீரியமாக காமிச்சிருக்காங்க. ஆனால் நிறைய சீன்ஸ் டெலிட் பண்ணிருக்காங்க. நடுவில் இந்த ஸ்க்ரீன்லேயே நிறைய சீன்ஸ் மியூட் வருது. ஒரு சில சீன்ஸ் டெலிட் டெலிட் காட்டுது. ஒரு இருபத்தஞ்சு சீன் ஏதோ கட் பண்ணிருக்காங்க. அதனால ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்க வேண்டியது ஒரு அபோவ் ஆவரேஜ் மாதிரி இருக்கு.
எதிர்பார்த்ததோட சூப்பராக இருந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வந்து ஓரளவு ஓகேவா இருக்கும். ஏன்னா எல்லாரும் இருக்கிறனால நாங்கள் கொஞ்சம் ஓகேவா இருக்கும். நிறைய கேமியோ அப்படின்னு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வந்து நடிப்புக்கு வந்து அண்ணனுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம். நடிப்பு ஆமா, செம்ம படம். ரெண்டே முக்கால் மணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சுனே தெரியல. செகண்ட் ஹாஃப் மட்டும் அந்த அந்த பொள்ளாச்சி சீன் அந்த இது கொஞ்சம் கண் கலங்க வச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால அந்த இடம் கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் பீக் ஆயிடுச்சு.
படம் சூப்பரா இருந்தது. பிளாக் பஸ்டர் இந்த படம். சிவகார்த்திகேயன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வேற பிரில்லியண்டா மூவ் பண்ணிருக்காரு.
இவரு ஜெயம் ரவி வில்லனா பண்ணிருக்காரு.
கொஞ்சம் ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு ஹீரோவா பார்த்துட்டு இப்போ. ஆனா வில்லன் இன்னும் நல்லா இருக்கு. பட் அவர் ஒரு ஹீரோன்றப்ப ஓகே ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
இது ஏத்துக்கிறது
மியூசிக் நம்ம சொல்லணும்னு இல்ல, அவர் நீங்க படத்தை பாருங்க தெரிஞ்சிடும்.
எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணிருக்காரு தல. அவர் ஆக்டிங்லாம் சூப்பரா இருந்துச்சு.
ஜெயம் ரவி வில்லனா பண்ணியிருக்காருல, எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது நானே கொஞ்சம் பயந்துட்டேன் தல. அந்த மாதிரி இருந்துச்சு தல. உண்மையில நல்லா இருந்துச்சு. சூ நல்ல கருத்து, சூப்பரான கருத்து தல.
ஜிவியோட ஹண்ட்ரட் மியூசிக் படம் இது. எப்படி ஒர்க் பண்ணியிருக்காரு?
சாங்ஸ் அவ்வளோ மேபி நல்லா இல்லாத மாதிரி தான் தல இருந்துச்சு. பிஜிஎம்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு தல.
ஆக்டருங்க நடிச்சிருக்காங்க. ஸோ யார் யாருன்னா ரவி மோகன், sivakarthikeyan, Atharva. இதுல வந்து ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸ். யாருன்னா நம்ம ரவி மோகன் சார் தான் சொல்வேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்து நிறைய ஹீரோ ரோல் பண்ணியிருந்தாலும் வில்லன் கேரக்டர் வந்து இதை பண்ணோன்னே வேற லெவல் நல்லா இருக்கு. இதுல வந்துட்டு அங்கங்க வந்துட்டு என்னன்னா லேக் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அவ்வளோக்கா பார்த்து உட்காந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற மாதிரி இல்லை. பட் நல்லா இருக்கு. ஒரு நல்ல சோசியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா ஹிந்தி திணிப்பு பத்தி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம என்னதான் வந்துட்டு நீ தமிழர்களா இருந்தாலும் நீ ஹிந்தி படிச்சே ஆகணும்னு ஒரு கட்டாயம் வந்து யாருக்கும் கிடையாது. உனக்கு தேவை, உனக்கு நீடு இருந்தா அந்த லாங்குவேஜ் கத்துக்கலாம் அப்படிங்கிறத ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்காக படம் பார்க்கலாம், செம்மையா இருக்கு. அது கரெக்ட், நல்ல ஒரு மெசேஜ், சோசியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
படம் போர்ல அடிக்கல. பொள்ளாச்சி சீன் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கண் கலங்க வச்சுச்சு. அதனால அது மட்டும் கொஞ்சம்
சென்டிமெண்டா இருக்கா?
ரொம்ப சென்டிமெண்ட்.
சென்டிமெண்டா இருக்கு. இல்ல யாரு ஹீரோயிசம் பண்ணிருக்கா?
ஹீரோயிஸை வந்து கேமியோனா என்னன்னு பார்ப்பீங்க. கேமியோ சும்மா வேணும்னு வைக்காம படத்துக்காக வச்ச மாதிரி இருந்துச்சு. கன்ஃபார்ம் கேமியோனா கேமியோ கன்ஃபார்ம் பேசப்படும் கண்டிப்பா.
சிவகார்த்தியோட ஆக்டிங்
அவர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம்னால கொஞ்சம் கம்மியா இருக்கும் தான் நினைச்சு வந்தோம். பார்த்தா ரொம்ப சூப்பராகவே பண்ணிருக்காங்க. சுதா மேம், ஜிவி பிரகாஷ் சாருக்கு ரொம்ப thanks.
ஜனநாயகனுக்கு ஆப்போசிட்டா இந்த படம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு
இல்ல, அவர் அண்ணன் படம் வந்திருந்தாலும் அதையும் பார்த்துருப்போம். நேற்று அவர் படத்தை பார்த்துட்டு இன்னைக்கு இந்த படத்தையும் கொண்டாடி இருப்போம். அவரை ரொம்ப மிஸ் பண்றோம்.
மிஸ் பண்றீங்க. படம் எங்கேயாவது போர் அடிக்குதா?
படம் போர்ல அடிக்கல, எங்கேயுமே போர் அடிக்கல எங்களுக்கு. அண்ணன் படம்னால எனக்கு ரொம்ப நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கு. அவரோட ஃபேன்னால எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பா நல்லா தான் இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க. யாரும் ரொம்ப எதுவும் தப்பா எதுவும் தவறா எதுவும் சொல்லாம கன்ஃபார்ம் கொஞ்சம் நல்லா எல்லாரும் நல்ல ரிவ்யூ கொடுத்து கொஞ்சம் நல்லா பேச
ஹிந்தி வேணும்
படம் ப்ரோ, எல்லாம் போய் பாருங்க. பராசக்தியும் ஜனநாயகம் ரெண்டு பேரும் போய் பாருங்க.
ஜனநாயகன் ஜனநாயகன் வரலையே,
sivakarthikeyan உக்காக ஒரு சொல்லுங்க.
ஜனநாயகன் வரலையே.
ஜனநாயகம் வரலாம் ப்ரோ. வராததுக்கு கன்ஃபார்ம் ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம். சப்போஸ் சர்டிஃபிகேட் வரலனா ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா ஜனநாயகனுக்கு நிறைய தலைவனுக்கே தலைவனுக்கே நிறைய பிரச்சனை வந்துச்சு. இப்போ ஜனநாயகனுக்கு கடைசி படம், கடைசி படம் பிரச்சனை வந்தா எல்லாருமே ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம். அதனால sivakarthikeyan வந்து அவர் அவர் ஜாப் அவர் பண்ணிட்டாரு, அவர் வேலை நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. நீ பராசக்தியும் பாருங்க, ஜனநாயகம் பாருங்க.
இவர் வில்லன் ரோல் எப்படி பண்ணியிருக்காரு?
ஜெயம் ரவி சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ. வேற ரோல் பண்ணியிருக்காரு, நல்ல சாய்ஸ். எல்லா கேமியோவும் நல்ல சாய்ஸ். மலையாள ஆக்டர்ஸ் நான் நசீரும் நல்லா பண்ணியிருக்காரு. சூப்பர் படம்.
இது தமிழ் பத்தி எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ மற்ற ஸ்டேட்ல எடுக்கிறவங்களுக்கும் கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்குமா பிரதர்?
அது கொஞ்சம் ஹர்ட் ஆகும். ஹிந்தி பீப்புளுக்கு வந்து அங்கே கொஞ்சம் இருக்கவங்க ஹர்ட் ஆகும். ஏன்னா பழைய ப்ரொட்டஸ்ட் இருக்கிற எல்லா பேக் ஸ்டோரிஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து கொஞ்சம் எப்படி கொஞ்சம் பிரச்சனை ஆகும் சார், பிரச்சனை ஆகும் சார்.
சிக்ஸ்டீஸ்ல வந்தது இப்போ ஜென்சி கிட்ஸ்லாம் ஓகேவா இருக்குமா?
ப்ரோ ஜென்சி கிட்ஸ் எல்லாருக்குமே புரியும் ப்ரோ. செம்ம படம் ப்ரோ, வேற ரோல் படம், நீ கன்ஃபார்ம் பாருங்க.
ஓகே.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஹீரோயின் ரோல் ரொம்பவே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாங் ரொம்பவே நல்லா இருக்கு. இதுல ஃபைட் சீன் செம்மையா இருக்குங்க. ஃபைட் சீனுக்கு ஏத்த மாதிரி பேக்ரவுண்ட் பிஜிஎம் வேற லெவல் செம்மையா இருக்குங்க. ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் தான் லேக் இருக்கு. நான் படம் ஃபுல்லா லேக்லாம் சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கு. வேற என்ன கொஸ்டின்?
ஜிவியோட மியூசிக் எப்படி?
ஆ பிஜிஎம் செம்மையா இருக்குங்க. பிஜிஎம்காகவே உட்காந்து பார்க்கலாம். சாங் செம்மையா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதர்வா ரோலும் நல்லா இருக்கு. இன்னொன்னு அந்த செவன்டிஸோட ஸ்கிரீன் பிளே இருக்கு இல்லையா, ஸ்கிரீன் பிளே வேற லெவல். கரெக்டா அது கரெக்டா கொண்டு வந்திருக்காங்க. படத்துக்கு ஏத்த மாதிரி அந்த ஸ்கிரீன் பிளே கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க.
ஜெயம் ரவி ஃபர்ஸ்ட் வில்லனா பண்ணியிருக்காரு.
அது வில்லன் அதுதான் சொல்றேன் சார். நம்ம sivakarthikeyan சார் வந்து இதுல ஹீரோவா பண்ணியிருந்தாலும் அவரே ஓவர்டேக் பண்ணிட்டாரு. ரவிமோகன் சார் பயங்கரமா பண்ணிருக்காங்க வில்லன் ரோல். அடுத்தடுத்து அவருக்கு படம் வந்து வில்லன் ரோல் கொடுத்தாலும் இன்னும் நல்லா இருக்கும். ரெண்டுக்குமே ஆப்டா தான் இருக்காரு அவரு.
வர்றதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கா படம் பார்க்கும்போது?
ஆமா, கண்டிப்பா ரொம்ப டிசப்பாயிண்ட்.
இப்போ சென்சார்ல இந்த மாதிரி பிரச்சனை வருது brother. இப்போ ஜனநாயகம் வர வேண்டியதா இருந்து வரல.
ம்
ஸோ அதுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்து ஏதாவது மிஸ் ஆன மாதிரி ஃபீல் இருக்கா?
ம் ஆமா, ஏன்னா பொங்கலுக்கு ரெண்டு படமும் வந்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும், ஒரு பேலன்ஸ்டாக இருந்திருக்கும். ஒரே படம் வர்றதுனால இது மொத்தமாக
ஜனநாயகம் வரலங்கிறது எவ்வளவு எவ்வளவு ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பா அது லாஸ்ட் படங்கிறதுனால கண்டிப்பா வந்திருக்கணும். அது டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும் ஃபேன்ஸ்க்கு.
அந்த படம் வந்தாலும் இதே மாதிரி எப்படி வர வாய்ப்பு இருக்கா?
ஆ ம்
கண்டிப்பா வரும். ஜிபியோட ஹண்ட்ரட் படம் மியூசிக் எப்படி வந்திருக்கு?
அது டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு. ஜிவி வந்து ஜிவி பயங்கரமாக பண்ணியிருப்பாருன்னு நினச்சோம். பட் ஒரு அவ அவரேஜ் அப்படிதான் இருக்கு.
இவரு ஜெயம் ரவியோட ஒர்க் இல்லைன்னா பண்ணி
ஏ அவர் சூப்பராக பண்ணிருக்காரு. ஒரு அவர் ஹீரோ பண்ணுற இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். வில்லனாக பண்ணிருக்காரு. பட்டு பரவாயில்ல, இந்த எஸ்கேக்கு ஈக்குவலாக பண்ணியிருக்காரு.
படத்துல நிறைய பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்க, மொழி பத்தி.
ம் இல்லை, பாலிடிக்ஸ் பற்றி ரொம்பலாம் பேசல. அண்ணாவோட சீன்ஸ் மட்டும் அப்பப்போ வரும், அதுவும் நிறைய கட் பண்ணிருக்காங்க. ஸோ பாலிடிக்ஸ் பெருசாக பார்த்த மாதிரி தெரில. மொ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ணி படம் தான் மெயினாக. அந்த ராஜேந்திரன் ஒரு பையனை இது பண்ணி வச்சு தான் அந்த படம் தான் எடுத்திருக்காங்க. அவரோட சிலை ஓப்பன் பண்ணது, அந்த காலேஜில் இது பண்ணது, மற்றபடி இந்த ஹிஸ்ட்ரிலாம் காமிச்சிருக்காங்க. பட் இன்னும் காமி காமிச்சிருக்கலாம் போல இருக்கு.
லாஸ்ட் ஒன்று இப்போ வந்து ஜனநாயகனும் வர வேண்டியதா இருந்தது, வரல.
அதுதான் தலை வெயிட்டிங் அண்ணன் படத்துக்கு.
அது எவ்வளவு மிஸ் பண்ண எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
அதான் மனசு கஷ்டமாக இருக்கு தலை. இந்த இடம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும், பிளாஸ்டா இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ரோகிணினாலே பிளாஸ்டர். தளபதி படம் வந்தா வரலன்னு சொல்ற எல்லாருக்கும் டிசப்பாயின்மெண்ட் தான்.
தளபதி படத்துக்கு வந்து அவர் பொலிட்டிக்கல் என்டர் ஆன பிறகு இந்த மாதிரி ப்ரெஷர் வருதுல்ல, அந்த விஷயத்தை எப்படி பாருங்க?
இருபத்தொன்னாம் தேதி வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் வரது மேட்டர் இல்லை தல. இந்த படத்துக்கு வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்கன்னு எப்பயோ தெரியும். ஆனா இந்த இந்த சுச்சுவேஷன்ல கிட்ட வர படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல வந்து கொடுத்தா தான் ஒரு டிசப்பாயின்மெண்ட் ரசிகர்கள் எல்லாருக்குமே.
எப்போ வந்தா நல்லா இருக்கும்? நிறைய பேர் வந்து இப்போ ஒரு எலெக்ஷன் வர அந்த டேட்டு சொல்லும் போது வந்தா நல்லா இருக்கும்.
எலெக்ஷன் டேட் சொல்லிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா?
இப்போ அதுக்கு முன்னாடி வந்தா படம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
அது மட்டும் தான் வரணும். இப்போ எலெக்ஷன் டேட் சொல்லிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்களா?
அந்த படத்துக்கு எப்படி எப்போ சொல்றீங்களா பிரதர்? கண்டிப்பா.
கம்பல்சரி எல்லாம் பசங்க இப்போ மொத்த பேர் வருவோம் சரிங்க. இங்கே தான் பார்ப்போம் ஃபர்ஸ்ட்.